ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு இருபத்தி இரண்டு. அன்னாய்ப் பத்து. இப்பாடல்களில் அன்னை என்னும் சொல் தாயையோ தோழியையோ தலைவியையோ விளிக்கும் சொல்லாக வருகிறது. தோழியர் இக்காலத்திலும் அம்மா தாயே என்று விளிப்பர். ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி பதினொன்று. நெய்யொடு மயக்கிய உழுந்துண்ணூ தண்ணு. வயலையஞ் சிலம்பின் தலையது. செயலையம் பகைத்தழி வாடும் அன்னாய். இருநூற்றி பதினொன்று. தோழி தலைவியிடம், நெய் கனிந்திருக்கும் உளுந்து வயலில் காய்த்திருப்பது போல அவர் உனக்காக வயலை சேலை தழைகளால் கட்டிய தழையாடை வாடிக்கொண்டிருக்கிறது தாயே, ஏற்றுக்கொள். ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி பன்னிரண்டு. சாந்த மரத்த பூதிழி எழுபுகை. கூட்டுவிரை கமழும் நாடன். அறவர்க்கு எவனோ நாமகிழ்வு அன்னாய். இருநூற்றி பன்னிரண்டு. தோழி செவிலியிடம், சந்த மரத்திலிருந்து எழும் துகள்புகையின் மணம் எங்கும் கூடி மணக்கும் நாடன் அவன். அவனுக்கு மணம் முடித்து தருவதிலிருந்து நாம் ஏன் அகல வேண்டும்? ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி பதிமூன்று. நறுவடி மாதத்து மூக்கிருபு உதிர்த். ஈர்ந்தன் பெருவடு பாலையர் குறவர். உறைவீழ் ஆலியல் தொகுக்கும் சாரல். மீமிசை நன்னாட் டவர்வரின். யானுயிர் வாழ்தல் கூடும் அன்னாய். இருநூற்றி பதிமூன்று. தலைவி தோழியிடம், இனிக்கும் மாமரத்தின் வடுக்கள் காம்பு முக்கு அறுந்து பாலை நிலத்தில் பொழியும் மழையில் விழும் பனிக்கட்டி போல விழும். அங்குள்ள நன்னாட்டு குறவர் மக்கள் அவற்றைத் தொகுத்து வைத்துக் கொள்வர். அவனுடைய அந்த நாட்டவர் அவனுக்கு என்னை பெண் கேட்டு வந்தால் நான் உயிர் வாழக்கூடும் தாயே. ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி பதினான்கு. சாரல் பலவின் கொழுந்துணர் நறும்பழம். இருங்கழ் விடலை வீழ்ந்தென வெற்பில். பெருந்தேன் இறாஅல் கீறும் நாடன். பேரமர் மழைக்கண் கெழிலத்தன். சீருடை நன்னாட்டுச் செல்லும் அன்னாய். இருநூற்று பதினான்கு. தலைவி தோழியிடம், மலைச்சாரலில் கொழுத்த இலை தளிருடன் இருக்கும் பலாப்பழம் கல்லுக் குகையில் விழ அங்குள்ள தேன் கூடு சிதறும் நாட்டை உடையவன் அவன். விரும்பி மழை பொழியும் என் கண்ணை அழவிட்டுவிட்டு தன் நாட்டுக்கு செல்கிறான் தாயே.
ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி பதினைந்து. கட்டளை என்ன மணி நிற தும்பி இட்டிய குயின்ற துறைவயின் செலியர் தட்டை தண்ணுமை பின்னர் ஏவர் தீங்குழல் ஆம்பலின் இனிய இமிரும் புதமலர் மாலையும் பிரிவோர் இதனினும் கொடிய செய்குவர் அன்னாய். இருநூற்றி பதினைந்து. தலைவி தோழியிடம். பொன்னை மாற்று பார்க்கும் கட்டளை கல் போன்ற நிறம் கொண்ட தும்பி வண்டுகள் மூங்கிலில் குடைந்த துளை வழியாக உள்ளே செல்லும்போது குழல் இசை போல் ஒலிக்கின்றன. தட்டை தண்ணுமை இசைக்கருவிகளின் இசை பின்னணியில் ஒலிக்கின்றன. முல்லை பூக்கள் புதர்களில் பூத்துக் கிடக்கின்றன. இது மாலை வேளை. இந்த மாலை வேளையில் இவரும் பிரிந்து சென்று கொடுமைப்படுத்துகிறாரே, சரியா தாய்? ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி பதினாறு. குறுங்கை இரும்புலி கோள்வல் ஏர்தரை நெடும்புதல் கானத்து மடப்பிடி ஈன்ற நடுங்குநடை குழவி கொளிய பலவின் படந்தாங்கு குழுநிழல் ஒளிக்கும் நாடுக்கு கொய்திடு தளிரின் வாடினின் மெய்பிரி தாதல் எவன்கோல் அன்னாய். இருநூற்றி பதினாறு. தோழி தலைவியிடம். இரையைப் பற்றுவதில் வல்லமை மிக்க குறுகிய கைகளை உடைய ஆண்புலியானது நீண்ட புதருக்கு இடையில் பெண்யானை போட்டிருக்கும் யானை குட்டியை கவர்வதற்காக பலா மரநிழலில் பார்த்து கொண்டிருக்கும் நாட்டை உடையவன் அவன். அவனை நினைத்து உன் மேனியானது மாறுபட்டு கொய்யப்பட்ட தழை வாடுவது போல வாடுகிறதே தாய். ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி பதினேழு. பெருவரை வேண்கை பொன்மருள் நறுவி மானினப் பெருங்கிளை மேயல் ஆறும் கான நாடன் வரவும் இவன் மேனி பசப்பது எவன்கோல் அன்னாய். இருநூற்றி பதினேழு. தோழி தலைவியிடம். பெருமலையில் வேங்கை மலர் பொன்னை மருட்டிக் கொண்டு பூத்திருக்கிறது. அந்த பூக்களை மான் சுற்றம் மேய்ந்து பசியாறுகிறது. இப்படிப்பட்ட கனக நாட்டை உடையவன் அவன். அவன் வந்தும் இவளது மேனி பசலை பூத்துக் கிடக்கிறதே. சில நாட்களுக்கு வரமாட்டேன் என்று சொல்லியிருப்பானோ? ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி பதினெட்டு. நுண்ணேர் புருவத்த கண்ணும் ஆடும் மயிர்வார் முன்கை வளையும் சொரூபும் களிறுகோள் பிழைத்த கதஞ்சிறந்து எழுபுலி எழுதரும் மழையின் குழுமும் பெருங்கல் நாடன் வருங்கோல் அன்னாய். இருநூற்றி பதினெட்டு. தோழி தலைவியிடம். உன் கண்ணின் அழகிய புருவங்கள் ஆடுகின்றன. மயிர் செறிந்த உன் கைகளில் வளையல்கள் செறிவாக உள்ளன. யானையைப் பற்றி ஏமாந்து போன புலி சினத்தில் முழங்கும் ஒலி இடி போல் முழங்குகிறது. உன் தலைவன் பெருங்கல் நாடன் வருகிறான் போலத் தோன்றுகிறது தாயே.
ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி பத்தொன்பது. கருங்கால் வேங்கை மாத்தகட்டு ஒள்வி. இருங்கழ் வியலிறை வரிப்ப தாம். நன்மலை நாடன் பிரிந்தென். உண்ணுதல் பசப்பது எவன்கொல் அன்னாய். இருநூற்றி பத்தொன்பது. தலைவி தோழியிடம். கருநிறக் காம்பினை உடைய பொன்னிற வேங்கைப் பூக்கள் பாறையின் மேல் உதிர்ந்து பாறைக்குப் பொன்தகடு வேய்ந்தது போல் போர்த்திக் கிடக்கும் நாட்டினை உடையவன் அவன். அவன் பிரிந்து சென்று விட்டான் என்று என் நெற்றி பசந்து கிடக்கிறதே, ஏன் தாய்? ஐங்குறுநூறு பாடல் இருநூற்றி இருபது. அலங்குமழை பொழிந்த அகன்கண் அருவி. ஆடுகழை அடுக்கத்து இழிதரு நாடன். பெருவரை யன்ன திருவிரல் வியன்மார்பு. முயங்காது கழிந்த நாள் இவள். மயங்கிதழ் மழைக்கண் கலுழும் அன்னாய். இருநூற்று இருபது. தோழி செவிலியிடம். அடித்து பொழிந்த மழையால் அகன்ற இடம் கொண்ட அருவி மூங்கில் அடர்ந்த காட்டில் பாயும் நாட்டை உடையவன் அவன். மலை போன்றதும் அழகில் வீராப்பு கொண்டதுமான அவனது அகன்ற மார்பினைத் தழுவாமல் உன் மகளாகிய இவளது கண்களில் நீர் கசிகிறது தாயே.